நீ வேணும்டா மாமா. என் பொண்டாட்டி என்ன சமைக்கிறா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ஏன் என் மாமாக்கு ஸ்பெஷலா என்ன வேணுமா? என் பொண்டாட்டி செய்கிற எல்லாமே ஸ்பெஷல் தான் எனக்கு. பர்றா, இப்போ எதுக்கு இவ்வளோ பெரிய ஐஸ் வைக்கிறீங்க? ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இதில் நீங்கள் வேற. ஏ என்னாச்சு உனக்கு? ஏ என்னடி உடம்பு இப்படி கொதிக்குது? ஆமாம் மாமா, காலையில இருந்து ஃபீவர். அப்புறம் ஏன் காலையிலேயே எழுந்த? கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருக்கலாம்ல. அது சரி, அலுப்பு பட்டா முடியுமா? வேலையெல்லாம் யார் செய்யறதா? ஏய் என்னை எழுப்பியிருக்கலாம்லடா, நான் ஏதோ ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல. அச்சச்சோ, அதெல்லாம் வேண்டாம் மாமா, பாவம் நீங்கள் பொழுதுக்கும் வேலை வேலைன்னு அலையிறவங்க, அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க. உங்களை எழுப்ப எப்படி மாமா மனசு வரும்? ஐயா போதும் நிறுத்து. ஒரு நாளைக்கு கொஞ்சம் முன்னாடி எழுந்தா என்ன குறைஞ்சா போயிடுவேன். நீயும் தான் பொழுதுக்கும் வீட்டு வேலை செய்கிற, கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்கிறதே இல்லை. நானாவது நைட் தூங்குறேன், அப்போவும் நீ பசங்களை பார்த்துக்கிற. தண்ணி வேணும் பாத்ரூம் போகணும்னு உன்னை தான் எழுப்பி விடுறாங்க பாவம். காலையில் சீக்கிரமாக வேற எழுந்துக்கிற, பாவம்டா நீ. சரியா ரெஸ்ட் எடுக்காம தான் உனக்கு உடம்புக்கு வருது. போ, நீ போய் ரெஸ்ட் எடு, மீதி வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் வேண்டாம் மாமா, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க. சொன்னா கேளுமா, நீ போய் ரெஸ்ட் எடு. மாமா மாமா. சொல்லுடி பொண்டாட்டி. நீ என்னை எவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்கேடா. உன்ன மாதிரி புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். I love you so much மாமா. இதே புரிதலோட எப்போதும் நீ வேணும்டா மாமா. ஏங்க ஏங்க எங்கே இருக்கீங்க? ஏண்டி இப்படி கத்துற? உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ஈரத்துண்டை இப்படி பெட் மேலே போடாதீங்கன்னு. ஓ அதுவா, அதுக்கா இப்படி கத்திக்கிட்டு இருக்க? என்ன அதுவா? கல்யாணமான 8 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரு நாளாவது கேட்டிருக்கீங்களா? நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுங்கிற அலட்சியம் அப்படித்தானே? ஏய் அப்படியெல்லாம் இல்லடி என் செல்லக்குட்டி. பாரு என் தங்கம் கோவப்படும் போது கூட எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஏய் பேச்ச மாத்தாதடா மாமா. நிஜமாதாண்டி, கோவப்படும் போது உன் கண்ணு விரியும் பாரு, அதுவும் அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்கு பாரு. அப்பப்பா செம்ம க்யூட் செல்லம் நீ, சான்ஸே இல்லை. லவ் யூடா தங்கப்பிள்ளை. ஏய் இப்படி பேசி பேசியே திட்டுற மூட மாற்றி விட்டுடாத திருட்டு ராஸ்கல். ஏ மாமா ஒன்று கேட்கவா? கேளுடி. ஒரு லவ் you சொல்லு. லவ் யூடி தங்கம். இப்படி இல்லை, லவ் யூடி பொண்டாட்டி அப்படி சொல்லு.
Love you D my cute பொண்டாட்டி. என் பேரை சொல்லி சொல்லு மாமா. Love you D Divya. Wow super மாமா. அது என்னடி அவ்வளோ கொஞ்சுறேன், அதெல்லாம் விட்டுட்டு பேர் சொல்லி கொஞ்சம் சொல்கிற? ஆமாம் மாமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்ம பேர் சொல்லும்போது வராத ஒரு ஃபீல் புருஷன் பேர் சொல்லி கொஞ்சும்போது கிடைக்கும் மாமா. அதெல்லாம் அனுபவிச்சாதான் புரியும். பாரா என் பொண்டாட்டியோட ரசனைய. லவ் you D பொண்டாட்டி, லவ் யூடா மாமா. லைஃப் லாங் இப்படி லவ் பண்ணிக்கிட்டே இருக்க நீ வேணும்டா மாமா.